ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ எங்கள் கடையிலேருந்து வந்த கொடுவா மீன் வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் கொடுவா மீன் வறுவல் அந்த கொடுவா மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, மீன் ஒவ்வொரு பீஸும் செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கே டெம்ட் ஆகுதா. அதுக்கப்புறம் மீன் மசாலா தடவி மீன் வறுவலுக்கு தேவையானதாக எடுத்து வச்சுட்டு குழம்புக்கு தேவையான திங்ஸ் ரெடி பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் சீரகம் வெந்தயம் போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடணும். அதில் லைட்டாக உப்பு போட்டுட்டோம்னா அதில் அப்படியே உப்பு பிடிச்சிக்கும். சொல்ல மறந்துட்டேன், ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கணும், அது இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அதுக்கப்புறமா தக்காளி ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சு ஆட் பண்ணி நல்லா வதக்க விடணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். ஸோ இது ஒரு டேஸ்ட்டு இதனால வறுவல் இருந்து வறுவல் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா கிளறி விட்டுட்டு அதில் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். குழம்பு மிளகாத்தூள் அண்ட் வந்து மீன் குழம்பு மசாலா நான் லைட்டாக ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் புளி தண்ணி கரைசல் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். புளி ஸ்மெல் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக அரைச்சி வச்சுருந்த தேங்காய் துருவலை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் அதோட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் நம்ம வாஷ் பண்ணி வச்ச மீன் எடுத்து அதில் போடணும். ஸோ மீன் ஆட் பண்ண உடனே அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி அதை தனியாக அடுப்பில் மூடி வச்சுட்டு ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுவலுக்கு தேவையானதுக்காக ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம மசாலா தட்டி வச்சுருந்த மீனெல்லாம் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து இன்றைக்கி ஒரு வெட்டு வெட்டலான்ட்டு சமைக்கும் போதே முடியல, அவ்வளோ சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரமாக வேலையை முடிக்கணுன்ட்டு நான் அப்படியே வேலையை முடிச்சுட்டு கையோட பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி கிச்சனும் அந்த ஸ்பாட்லேயே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியல. ஸோ அதனால தான் யாருக்கெல்லாம் ஃபிஷ் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக சமைக்க முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்றது மட்டும் தான் பாக்கி. ஸோ ஓகே பாய். நான் போய் இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சி சாப்பிட்டு வரேன். பாய். யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள். பாய்.